உங்க பொழுதுபோக்கு செல்லங்களிடமிருந்து பிரிந்து விடுவது எப்போதும் சோகமானது.
நீ உண்மையிலே வருத்தமா இருக்கிற.
எனவே நமது வீரர்கள் அவர்களுடன் ஒரு பயணத்தை செய்ய முடிவு செய்தனர்.
ஏதேனும் சொல்லுங்கள்.
என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்.
என் ஆவணங்கள் எங்கே?
சரி, உள்ள வாருங்கள்.
என்று கையலட்சணத்தும் நம்ப முடியவில்லை.
அவள் பெண் அல்ல, தேவதை. அவள் என்னை நோக்கி நடந்து வருகிறாள்.
ஓ my cash, அவள் முற்றிலும் அற்புதம்.
அமைதியாக இரு லிஸ்.
அவளை பாருங்க, அழகா இருக்கா?
தெரிவிக்கிறோம்.
என்ன ஒரு நாள் இங்கு கிடைத்திருக்கிறது. இதோ என் பேரச்சீட்டு, அதற்குள் டிக்கெட் இருக்கிறது. நன்றி. எனக்கு பெரும்பாலும் ஆண்களின் கவனம் கிடைக்கவில்லை. நல்ல நேரம் அனுபவியுங்கள் நண்பர்களே. நான் விமானத்தில் ஏற வேண்டும்.
ஈஹா, போலாம். நாமும் அவளோடு சேர்ந்து செல்ல முடியும்.
மார்ச் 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 சகவரங் சரிலே செங்கம் இளைஞர், உங்கள் டிக்கெட்டுகளை என்னை காண்பீங்கள்.
இதோ என் விமானம். ஆனால் இது கிட்டத்தட்ட பெரியதாகவே உள்ளது. என்னை போல் இல்லை.
யாரேனோ நான் அவர்களை ஏன் சுற்றி செல்வதில்லை?
வேலைக்கு படைந்து கிறங்கி விட்டேன். இது நீங்க எங்க இருக்கீங்க ஆண்டி?
என் பொண்ணுங்களே, அன்னை உங்களை மிகுந்த நினைவுற்றேன். நல்லவனே, ஓர் இனிப்பு வாங்குவோம்.
சொல்லித்தான் ஆகிறது.
ஓ, வாருங்கள். நன்றி.
வணக்கம், உங்கள் டிக்கெட் தயவு செய்து.
எனக்கு ஒரு மகத்தான யோசனை இருக்கிறது.
எல்லாம் சரியே, ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் நாயை பிற விலங்குகளைப் போல கொண்டு வர முடியாது.
சிறந்த வெடிநடப்பு. நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம்.
பை பை பாபி, கவலைப்படாதே, அவன் என் கூட இருக்கிறான். உங்க பாஸ்போர்ட் மேடம். அது சரி, இப்போ ஒரு சின்ன பின்புல சோதனை. ஆ, என்ன? விலங்குகள் கப்பலில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், உங்கள் சில பிராணி உங்களுக்காக காத்திருக்கிறது மற்றும் நீங்கள் திரும்புவதற்கு இங்கேயே இருக்கும். வணக்கம் ஐயா, உங்கள் தலைத்தொடுப்பை நான் சரிபார்க்கலாமா? அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு மந்திர சோதனை காட்டுகிறேன். ஓகஸ் போகஸ் பாஸ்வேர்ட் அங்கே உள்ளது. அது முடியாது இல்லையா? நீங்கள் குலை சரிபார்க்க அவை கொண்டு வருவது மேல். அதுவெல்லாம் விசித்திரம். மன்னிக்கவும், உயரமாக வரவும். ஓ, சீ பிரச்சனை எதுவும் இல்லை. சரி வேணும், உள்ளே வாருங்க. சார். ஆ, அர்ச்சனை பெண்ணே, உங்கள் சைஷ்ணப்ப கேட்டுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு உதவ எப்படி என எனக்கு தெரியும். ஒரு சிறிய சாகசத்தில் உங்களோட மிருதுவான நண்பர் உங்களோட இங்கே இருப்பார். இப்பொழுது நான் அதை புரிந்து கொண்டேன். அப்படித்தான் அவர். ஓ, நன்றி. இப்போ என் பஞ்சுட்டி என் கூட விளையாடுறான். எல்லாம் சரியே. ஒரு ஆண்டுகளின் அறிகுறிகள் எதுவும் இல்லை. பிற்பகல் வணக்கம். ஆஹா, ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்காகவே உள்ளன. ஆனால் கூட்டை நான் பார்க்க வேண்டும். ஓ இல்லை, பூனையை உதவ வேண்டும். நான் அறிவேன் சார். உங்களிடம் பெரிய பிரபலம் வாய்ந்த தாடி உள்ளது என்று யாரேனும் உங்களுக்கு தெரியுமா? உங்களின் புகைப்படத்தை எடுக்கலாமா? ஓ, அப்படியா? ஒரு நிமிஷம், எனக்கு முதல்ல என் முடியை அடுக்கணும். இனி நான் தயார்.
அழுதிக்கொள், அது நன்றாகவே உண்டு. இதனால் செயல்பட்டது. இப்போது முக்கியமானது என்னவென்றால் விரைவாக விமானத்திலிருந்து வெளியேற வேண்டும். ஓஃப், மன்னிக்கவும், நான் போக வேண்டும்.
அது என்ன? காலியடிப்பு தொட்டி.
இது பீமானமிடலை கணக்கிடுகிறேன். ஓஹோ, வணக்கம். உள்ளே வாருங்கள். சரி சரி, எனது இருக்கை இங்கே. இப்போது அதை வெளியே விடலாம் பூனையை. ஓ, என்ன ஒரு பூனை! நான் உங்களை தாவலாமா? நிச்சயமாக. என்ன ஒரு நல்ல பூனை! என்ன நடக்கிறது என்னிடம்? எனக்கு ஒவ்வாமை உள்ளது.
வணக்கம். பயணம் இனிதாக அமையட்டும். மாலை வணக்கம். ஆவணங்களை பார்ப்போம். நன்றாக ஸ்கேன் செய்வோம். நீங்கள் விலங்குகளை கொண்டு வந்துள்ளீர்களா? எனக்கு தெரியவில்லை. அம்மா, தயவு செய்து ஒரு நிமிடம். என்னை நீங்கள் ஒரு குருதி பஞ்சையா எடுத்து வந்தீர்களா? எவ்வித விதிவிலக்குகளும் இல்லை. விலங்குகள் போர்டில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. அதுவோ ஒரு சங்கடம்.
அருவருப்புகளை நம்மை காண்போம். நான் ஒரு தவளை கொண்டு வர முடியாது என்பதில் நான் சந்தேகமில்லை. நாம் ஏதும் விரைவில் யோசிக்க வேண்டும். எனக்கு முழுமையாக அழுத ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் நான் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம். கதையின் அந்த பகுதியை நான் ஒருபோதும் பிடிக்கவில்லை. இப்போது உள்ளே ஒரு தவளை வைப்போம்.
உங்களுக்கான சாக்லேட் நாணயம் இதோ. இது என் டிக்கெட்டுகள். நல்ல வேலை.
தொடர்ந்து அடிக்கவும்.
நீங்க இது இந்த கேன் கடந்து சென்றவுடன் தெளிவாக தெரிகிறது.
சரி, நான் தொடருங்கள்.
வணக்கம். சரி.
யாரு கப்பல்ல வந்திருக்காங்க? காரசாரமா? சரி, இது வேணா இன்னும் மேலே வச்சு பாதையில வர சொல்றீங்க. நாங்க புறப்பட தயாரா இருக்கோம். ஆஹா, நல்லா. அது உங்களை பாதிக்கல. ஓ, நீ என் கிரீம் குட்டி.
என்னுடைய தலைக்குள் ஏற்றப்பட்டுள்ளது.
ஓஹோ, என்ன ஒரு
உதவியுங்கள். ஹலோ.
ஹே, நான் அதிகம் படிக்கட்டுகள். எப்படி இருக்க டெஸ்ஸா? நிழபா இருக்கியா? வண்டிங்கும். ஆனால் டெஸ்ஸா எங்கும் போக மாட்டாள். குறைந்தபட்சம் விமானத்தில் அல்ல. விலங்குகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை. நீ கேட்டு பார்த்தியா? சில பிராணிகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை.
வாங்க.
உங்க டிக்கெட்.
ஓ, நடந்து வந்து கொண்டிருந்தேன்.
எனக்கு தோணுகிறது பள்ளி. ஏன் சார், எல்லாம் சரியா? எல்லாம் நல்லாதான். ஒன்றும். ஓமை கடவுள். ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை? அவன் அந்த தமிழகையை நினைவில் கொள்ள முயற்சிக்கிறான். சரியில்லையா அலெக்ஸு? நானும் ஏன் நம்பலை? உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறேன். நான் முன்பே அறிந்தேன். ஒரு விலங்கினை கப்பலில் கொண்டு வர முயற்சி.
இங்கே இருந்து வெளியேறுவோம். சீக்கிரம். அவர் எங்கே சென்றார்?
நாம் அறியவில்லை.
ஆஹா, தவறவிட்டேன்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
அட சரி, அல்லது சரியாக இல்லை. மீன்களை என்னிடம் கொடுங்கள், நான் அதை கவனிக்கிறேன்.
என் பைத்தான்ப தோழனை பிழையவில்லை என்பதில் நம்பிக்கை இல்லை. அவன் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறான். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. வழியில் இருக்காதீர்கள். இது என் ஆவணங்கள். அவனை விரைவில் ஆட்கொள்கிறேன்.
இது பிளஸ் எந்த பாடும் கோழிகள் இல்லை, என்னுடைய கவனத்துல இல்லை. ஓ,
உங்களுக்கு மூச்சு இருக்கிறதா?
தயவு செய்து உள்ள வாருங்கள். மன்னிக்கவும். சரி.
முதலிலிருந்தே மனிதனே.
அற்புதம். பாம்பு.
இது மிகவும்
ஓ மைக்ஸ்.
கெடுதல் இல்லாத பைதான்.
எமது செல்லப்பிராணிகளை பிரிய மிகவும் கடினமானதாக இருந்தாலும் சில நேரங்களில் அது அவசியமாகிறது. ஆனால் அவர்கள் இன்னும் எங்களை வீட்டில் காத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து மகிழ்ச்சி. இது விமானத்தில் செல்லுகிற பயபிராணிகளை எவ்வாறு பெறுவது என்ற சவால். நீங்கள் இதனை நீங்களாக இதனை பெற்றிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் சிறந்த சவால் மாலை வரை இருக்கின்றன. எனவே மனம் தளர்ந்து விட்டால் எங்கள் சேனலுக்கு வாருங்கள். எங்களுடன் பராராவில் எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும்.